அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு புதனால் நிகழப்போகும் அதிசயம், எதிரியின் திட்டம் அறிந்து செயல்பட வைக்க போகும் புதனால் கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரித்தாங்க. தற்போது புதன் பகவான் சூரியனின் ஆட்சி வீடான சிம்மராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைகிறார். இதன் காரணமாக கன்னிராசினியர்களுக்கு புத ஆதித்ய யோகம் ஏற்படுகிறதுங்க. இதன் காரணமாக கன்னிராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்தவரை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் கல்வி, கலை, வித்தைகளுக்கு இவரே அதிபதி ஆகிறார். அதாவது அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தை கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனுக்கும் இரண்டு அதிபத்திய கிரகமாகும். அந்த வகையில் ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சம் அடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கு இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய மிதுனம், கன்னி உரிய ராசி. இதேபோல் புதன் பகவானுக்குரிய திசை வடகிழக்கு மற்றும் புதன் பகவானின் அதிதேவை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். அந்த வகையில் புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரை. பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் என்றும் வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது திருவெண்காடு ஸ்தல புராணம். புதனுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோயில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம். வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாள் மற்றும் நேரம் என்ன என்று பார்க்கும்போது நோய் தீர்க்கும் திருத்தலம் என்று போற்றப்படுகிறது திருவெண்காடு. திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் பெறும் மாதமான புரட்டாசி மற்றும் ஆட்சி பெறும் மாதமான ஆனி மாதமும் புதனின் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபாடு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பானதாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் புதன்கிழமையில் புதன் ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் இரவு எட்டு மணி முதல் காலை ஒன்பது மணி வரையிலும் புதன் பகவானை வழிபடலாம் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை பொறுத்தவரை கன்னிராசியான உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்து பத்தாம் இடத்திற்கும் உங்களுடைய ராசிக்கும் அதிபதியானவர் புதன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது பல வழிகள்லையும் விரயங்கள் ஏற்படுங்க. பயணங்கள் அதிகரிக்க இருக்கு. காலையில் ஒரு ஊர், மதியம் ஒரு ஊர், மாலையில் ஒரு ஊர் என்று செல்லும் விதத்தில் அலைச்சலும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கிய சீர்கேடுகள் உருவாகும். நம்பிக்கைக்கு பாத்திரமாவீங்க. உங்களை விட்டு விலகலாங்க. நாடு மாற்றம் செய்ய நினைத்தவர்களுக்கு அவை தாமதப்பட இருக்கு. வெளிநாட்டில் உள்ளவர்களின் வேலையில் மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அது விருப்ப விரும்பத்தகு விதத்தில் அமையாதுங்க. அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள இயலாது என கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் அதே நேரம் அஷ்டமாதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். எனவே பணம் ஒரு புறம் வந்தாலும் மறுபுறம் குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்குங்க. யாரை நம்பி எதையும் செய்ய இயலாது. திட்டமிட்ட காரியங்கள் கூட திட்டமிட்ட காரியங்கள் கூட திசை மாறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் திடீர் திடீரென சோதனைகள் வரலாம். சொன்ன சொல்லை காப்பாற்ற இயலாது. துணிவும் தன்னம்பிக்கையும் குறையுங்க. வரவை காட்டிலும் செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. காரணம், குருவினுடைய பார்வை உங்களுடைய தன குடும்ப ராசியில் படுகிறது. ஆறாம் இடத்தில் அவர் பார்வை இருப்பதால் கொடுக்க வேண்டிய கடன்களை கொடுத்து விடுவீங்க. அதே போல வரவேண்டிய கடன்களும் வசூலாகி விடுங்க. ஆறில் சனி ராகு இணைந்து உங்களுடைய எண்ணங்களை தூக்கி நிறுத்துவாருங்க. நினைந்த நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்து ஆற்றல் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. புதிய பொருட்களையும் ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வண்டிகளை ஏமாற்ற வேண்டிய வண்டிகளை மாற்ற வேண்டிய மகிழ்ச்சியான தருணங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த உங்களுடைய வண்டிகளை மாற்றி புதிய வாகனங்கள் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல எதிர்பாராத முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கன்னிராசினியர்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பொருளாதாரத்தில் ஏற்ற இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளுக்கான கிரக நிலைகள் இருக்குதுங்க. திடீர் பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலர் பணிகள்ல அனுபவிக்கும்படி நேரலாம். தேவையற்ற பிரச்சனைகளும் அலைச்சலையும் கண்டு துவண்டு விட வேண்டாங்க. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அதே போல் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் குறையும் என்றாலும் ராசியில் உள்ள செவ்வாய் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யத்தையும் அதிகப்படுத்த இருக்குதுங்க. காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் செலவுகள் குறைய இருக்கு. இவ்வளவு நாட்களாக நீங்கள் முயற்சித்து வந்தும் நடைபெறாத காரியங்கள் கூட இப்போது ஒவ்வொன்றாக நடைபெற இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பசுமாட்டிற்கு வாழைப்பழமோ கீரையோ வாங்கி கொடுங்க. பொருள் அதே போல பெருமாளையும் சனிக்கிழமை தோறும் சனிக்கிழமை தோறும் துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.